திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய எழுபத்தொன்பதாவது பாடல், ஆற்றுப்படலத்தினுடைய இருபத்தொன்பதாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. வளவயல் மருத வைப்பின் வாவியம் கமலம் யாவும் கிளையொடும் பறித்து வாரி கேழுறப் பொலிந்த தோற்றம் விளைதரு பகையில் தோளா வெவ்வழல் சிறுமை நோக்கி களைதலை புரிந்து பற்றி பெயர்ந்தன காட்டிற்றன்று. வயலை உடைய மருத நிலத்திலே இருக்கின்ற அந்த சிறு சிறு குளங்களில் இருக்கக்கூடிய தாமரை மலர்களை எல்லாம் பறித்து எடுத்து கொண்டு வருகிறது. கமலம் யாவும் கிளையொடும் பறித்து வாரி கேளுறப் பொழிந்த தோற்றம். அப்படி அனைத்தையும் வாரி எடுத்துக்கொண்டு அங்கங்கே செந்நிறமாக இருக்கும்படியாக அந்த பாலாறு வேகமாக ஓடி வந்து கொண்டிருக்கின்றது. அது எப்படி இருக்கின்றது என்று சொன்னால், விளைதரு பகையில் தோளா வெவ்வழல் சிறுமை நோக்கி களைதலை புரிந்து பற்றி பெயர்ந்தன காட்டிட்டன்றே. அங்கே பெரிய பகையிலே வெற்றி வெற்றி பெற்று கொண்டே இருக்கக்கூடிய, எப்போதும் தோல்வியை சந்திக்காத அந்த நெருப்பை அது சிறியதாக இருக்கின்றது, அதனுடைய உருவம் சிறியதாக இருக்கின்றது என்று கருதி அதை எடுத்து கையிலே பிடித்து கொண்டு வருவதைப் போல இந்த பாலாறு அந்த தாமரை மலர்களை ஏந்தி கொண்டு வருகின்றது என்று பாலாற்றினுடைய பெருமையை மீளவும் நமக்கு எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.